Welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு எப்படி நம்ம சுலபமாக ஜூஸ் வந்து செஞ்சு குடிக்கலாம் காலையிலேன்றதை இன்றைக்கி காமிக்க போகிறேன். இப்போ நான் வந்து வந்து கற்கண்டு வச்சுருக்கேன், சப்ஜா விதை வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா லெமன் தே லெமன் ஜூஸ் போடுறதுக்கான தேவையான பொருள்லாம் வச்சுருக்கேன். இப்போ வந்து தேவையான அளவு நாம் வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாங்க லெமன் ஜூஸுக்கு. இப்போ வந்து ஒரு லெமன் எடுத்து நான் வந்து ரெண்டாக கட் பண்ணி அரை லெமன் வந்து ஜூஸ் எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்ம ஜூஸை பிழிஞ்சு எடுத்துகிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான ஐஸ் கட்டி வந்து சேர்த்து கற்கண்டு வந்து நாலு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேங்க. நான் வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட சுகர் நாட்டு சர்க்கரை இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க, உங்களோட விருப்பம்தான். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு நாம் வந்து சப்ஜா விதையை வந்து சேர்த்துக்க போகிறோம். ஊற வச்சு சேர்த்திங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். நான் அப்படியே வந்து சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக லெமன் வந்து கட் பண்ணி வச்சிட்டோம். நைட்டு சாதம் வச்ச தண்ணி இருக்கும் இல்லையா, அதை நம்ம கீழே ஊற்றாமல் இந்த மாதிரி காலையிலே குடிச்சிட்டு வந்தோம்னா அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. இப்போ தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துடலாம், சப்ஜா விதையை கொஞ்சம் சேர்த்துடலாங்க. அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டு அரை லெமன் வந்து பிழிஞ்சு விட்டு கலக்கி குடிச்சிடலாங்க. இப்போ மூணு நெல்லிக்காய் வந்து நான் கட் பண்ணி நான் வந்து ஜாரில் வந்து சேர்த்துட்டேங்க. இப்போ வந்து தேவையான அளவு நம்ம வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டுக்காக. இப்போ ஆறு புதினா இலை வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். இப்போ வந்து நான் கற்கண்டு சேர்த்துக்கிட்டுங்க. உங்கள்கிட்ட நீங்கள் சுகர் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, நாட்டு சர்க்கரை இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, உங்களோட விருப்பம் தாங்க. இப்போ அரைச்சி எடுத்துட்டோம். தண்ணி தேவையான அளவு விட்டுட்டோம். இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு நாம் வந்து ஐஸ் கட்டி வந்து சேர்த்துட்டு தேவையான ஜூஸ் வந்து ஊற்றிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஜூஸ் வந்து எவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. அந்த ஜூஸை நீங்கள் காலையிலே குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.